Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல முக்கியமான வார்த்தைகளும் அதன் குறித்தொடர்களும் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதில் part seven, part eight, part நைனுக்கான audio dictation வரும். இது பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல ஒரு ஹாஃப்ல உள்ள வார்த்தைகளும், then forty four, then forty ஃபைவ்ல ஒரு ரெண்டு வார்த்தைகளும் சேர்ந்து டிக்டேஷனாக வரும். ஸோ ஆஸ் யூஷுவல் முதல்ல வார்த்தைகளையும் அதனுடைய அவுட்லைனையும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கு பிறகு டிக்டேஷனை எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் ஏழு.
Ready for dictation.
கலந்தறிந்து, கலந்தாலோசிக்க, கலந்தாலோசித்து, கலந்தாய்ந்து, கலந்து கொண்டு, கலந்து பேசி, கலந்துரையாடி, கட்டாயக் கல்வி, காலஞ்சென்ற, காலதாமதம், காலத்திற்கேற்றவாறு, காலவரையறை, கால வித்தியாசம், காலா காலத்தில், கூடிய சீக்கிரம், கூடியவரை, கூடிய வரைக்கும், கூடிய விரைவில், சங்க காலம், தற்காலம், எதிர்காலம், பிற்காலம், வருங்காலம், சட்ட ஆலோசகர், சட்டக்கல்லூரி, சட்டங்கள், சட்ட சம்பந்தமாக, சட்டதிட்டம், சட்ட திருத்தம், சட்ட விரோதம்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் எட்டு.
Ready for dictation.
செய்கிறார்கள், செய்ததற்கு, செய்தாலும், செய்திருக்க வேண்டும், செய்திருக்க வேண்டாம், செய்திருக்கிறார்கள், செய்து வருகிறார்கள், செய்து விடுகிறார்கள், செய்துள்ளது, செய்யவில்லை, செய்ய மாட்டார்கள், தலை சிறந்த, தலைமறைவாக, தொழிலதிபர், தொழிலமைச்சர், தொழிலாளர் இயக்கம்,
இடைத்தேர்தல், பொதுத் தேர்தல், தேர்தல் பிரச்சாரம், நாட்டுடைமை, நாள் பூராவும், நாளது மாதம், நாளது வரையில், நியாயமானபடி, நியாயமானவை, நிர்வாகச் சீர்கேடு, நிர்வாகத் திறமை, நிர்வாகத்திறன், நிர்வாகத்துறையில், நிர்வாகஸ்தர்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் ஒன்பது.
Ready for dictation.
பயனுள்ள வகையில், சிறந்த, சிறந்த ஏற்பாடு, சிறந்ததொரு, சிறந்த முறையில், சிறந்த வகையில், பொதுக்கூட்டம், பொதுச் சுகாதாரம், பொதுச் செயலாளர், பொதுநலன், பொது நன்மை, பொதுமக்கள், பொதுவாக, பொதுவுடைமை, பொதுஜனங்கள், சம அந்தஸ்து, வரைக்கும், வரையறுக்கப்பட்ட, வரையறையற்ற, வரையறுத்து, வரையறை, வாக்காளர், வாக்களித்தார்கள், வேட்பாளர், வாழ்க்கைக் கல்வி, வாழ்க்கைத் தரம், வாழ்க்கை பிரச்சினை, வாழ்க்கை வசதி, வாழ்க்கை வரலாறு, சர்வாதிகாரம்.